வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கனே நாங்க நாங்க வேட்டையாடும் முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கனே நாங்க நாங்க வேட்டையாடும் முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கனே நாங்க நாங்க வேட்டையாடும் முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
எங்க கொண்டையம்மன வனகாளிய வணங்கிய நாங்க
எங்க கொண்டை அம்மன வனகாளிய வணங்கிய நாங்க
பல காடு மலை சுத்தி வந்த ஆளுங்க நாங்க.
பல காடு மலை சுத்தி வந்த ஆளுங்க தாங்க.
ஐயா வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கனே நாங்க நாங்க வேட்டையாடும் முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
ஐயா வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கனே நாங்க நாங்க வேட்டையாடும் முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
ஐயா பாறைக்குள்ளே பொந்து செய்து பதுங்கிருக்கும் விலங்கையெல்லாம்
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 பாங்காக புகை மூட்டி பக்குவமாய் தான் பீடிப்போம். வேட்டையாடி நாங்க வேட்டையாடி ஐயா வேட்ட வேட்ட வேட்ட
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாடு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாடு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
நாயை கையில் பிடித்து கொண்டு பன்றிகளை விரட்டிடுவோம்.
நாயை கையில் பிடித்து கொண்டு பன்றிகளை விரட்டிடுவோம்.
நாயை கையில் பிடித்து கொண்டு பன்றிகளை விரட்டிடுவோம்.
நாயை கையை பிடித்து கொண்டு பன்றிகளை விரட்டிடுவோம்.
பன்றிகளின் காதுகளே நாயின் வாயில் கவ்வ வைத்து வேட்டையாடி
நாங்க வேட்டையாடி
நாங்க வேட்ட வேட்ட வேட்ட
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாடு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாடு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
குருவிக்கு தான் கண்ணி வைப்போம் காலில் தான் மாட்ட வைப்போம்.
குருவிக்கு தான் கண்ணி வைப்போம் காலில் தான் மாட்ட.
ஆனா குருவிக்கு தான் கண்ணி வைப்போம் காலில் தான் மாட்ட வைப்போம்.
குருவிக்கு தான் கண்ணி வைப்போம் காலில் தான் மாட்ட வைப்போம்.
காட்டைக்கு தான் கண்ணி வைப்போம் கலந்து போட்டு கறி சமைப்போம். வேட்டையாடி
நாங்க வேட்டையாடி
நாங்க வேட்ட வேட்ட வேட்ட
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாடு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாடு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
கரும்பு தோட்டத்தில் நாயை விட்டு காட்டு பூனைய விரட்டிடுவோம்.
கரும்பு தோட்டத்தில் நாயை விட்டு காட்டு பூனையை விரட்டிடுவோம்.
கரும்பு தோட்டத்தில் நாயை விட்டு காட்டு பூனைய விரட்டிடுவோம்.
கரும்பு தோட்டத்தில் நாயை விட்டு காட்டு பூனையை விரட்டிடுவோம்.
கட்டி இருக்கும் வலைதனில காட்டு பூனைய மாட்ட வச்சு வேட்டையாடி
நாங்க வேட்டையாடி
நாங்க வேட்ட வேட்ட வேட்டை.
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
மூணாறு மலைதனிலே முப்பாட்டனின் காலத்திலே,
மூணாறு மலைதனிலே முப்பாட்டனின் காலத்திலே,
மூணாறு மலைதனிலே முப்பாட்டனின் காலத்திலே
மூணாறு மலைதனிலே முப்பாட்டனின் காலத்திலே
முள்ளாம்பண்ணியை வேட்டையாடி முள்ளாலே தலை சிக்கெடுத்தோ வேட்டையாடி.
நாங்க வேட்டையாடி
ஐயா வேட்டை வேட்டை வேட்டை.
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
புனுகு புனையை தான் பீடிப்போம், புனுகு தனை அறுத்திடுவோம்.
புனுகுபினையை தான் பிடிப்போம், புனுகுதனை அறுத்திடுவோம்.
புனுகு வினையை தான் பீடிப்போம், புனுகு தனை அறுத்திடுவோம்.
புனுகு புனையை தான் பிடித்து புனுகுதனை அறுத்திடுவோம்.
பொன் போலே ஐயா பொன் போலே பாட்டி எடுத்து புரிசு தாங்க ருசி தான் வேட்டையாடி.
நாங்க வேட்டையாடி
ஐயா வேட்டை வேட்டை வேட்டை.
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
மரத்தில் கண்ணி கட்டிடுவோம், அணில் தன்னை விடுத்திடுவோம்.
மரத்தில் கண்ணியை கட்டிடுவோம், அணில் தன்னை பிடித்திடுவோம்.
மரத்தில் கண்ணி கட்டிடுவோம், அணில் தன்னை விடுத்திடுவோம்.
மரத்தில் கண்ணியை கட்டிடுவோம், அணில் தன்னை பிடித்திடுவோம்.
பருப்பு கடைந்து குழம்பு வைத்து பாயாசம் போல் தான் கூடிப்போம் வேட்டையாடி.
நாங்க வேட்டையாடி
ஐயா வேட்டை வேட்டை வேட்டை.
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
எத்தனையோ மலைதனிலே ஏறி இறங்கி வந்திருக்கோம்.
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 சிப்பிப்பாறை மைப்பாறை வரகணி மலைதனிலே வேட்டையாடி.
நாங்க வேட்டையாடி
ஐயா வேட்டை வேட்டை வேட்டை.
வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கன்னு நாங்க நாங்க வேட்டையாட்டு முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.
வேட்டையாடும் வேட்டையாடும் காட்டு நாய்க்க நாங்களே தாங்க. நாங்க வேட்டையாடும் முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க. வேட்டையாடி பிழைக்கும் காட்டு நாய்க்கனே நாங்க. நாங்க வேட்டையாடும் முறைய சொல்றேன் கேளுங்க நீங்க.